ரமதானுடைய நன்மை கிரண்டு வரக்கூடிய ஹதீசுகள் பாதுகாக்கட்டும் யார் ரமதானை அறிவிக்கிறாரோ முதல் முதலாக அவரை அல்லா நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான் நான் அறிவித்தேன் நீங்களும் அறிவியுங்கள் யார் ரவாஹு பேஸ்புக் இப்படிதான் எழுதணும் இந்த மக்களுடைய அயல்முடைய குறைபாடு எவ்வளவு தூரம் அவர்களை இழுத்து சென்று விட்டது என்றால் அறிவிப்பாளர் யார் அவர்களுக்கு எல்லாம் ட்விட்டரும் வாட்ஸ்அப் அவர்களுக்கு அறிவிப்பாளர்கள் அறிவிப்பு வந்தால் எடுத்துச் சொல்வார்கள் எத்துணை இட்டு கட்டப்பட்ட ஹதீசுகள் இருக்கிறது தெரியுமா ரமதானுடைய முதல் பத்து எதற்காக அல்லாவுடைய அருளுக்காக இரண்டாவது பத்து எதற்காக பாவ மன்னிப்பிற்காக மூன்றாவது பத்து நரக விடுதலைக்காக யார் சொன்னது இது மௌதோ இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ் இது இப்படி பல ஹதீசுகள் ரமதான் என்று சொல்லாதீர்கள் சகுர ரமதான் என்று சொல்லுங்க ஹதீத் பலகீனத்திலும் பலகீனமான ஹதீஸ் மடத்தில் இருக்கும் காரணத்தால் இந்த துராச்சரியங்கள் அடைவதற்கு எங்களுக்கு அருள் செய்வாயாக இந்த ரமதானை அடைவதற்கு எங்களுக்கு நீ வாய்ப்பளிப்பாயாக இந்த ரமதானுடைய நன்மைகளை அடைவதற்கு எங்களுக்கு அல்லாஹுடத்திலே துராட்சியங்கள் யாரு